எம்மாடியோ, நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ ஏது சொல்லுவீங்களோன்னு தெரியலேன்னு பயந்து பயந்து வந்து நின்னத்த. பரவாயில்ல, நீங்கள் உடனே உங்கள் முடிவை சொல்லிட்டீங்க. சம்மதன்ற வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வரும் நம்பிக்கையாக தான் வந்து இருந்தேன். இருந்தாலும் உள்ளத்துக்குள்ள லேசாக ஒரு நெருடல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை. நீங்கள் சொன்னதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கத்த.
என்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன அவ்வளவு மோசமானவளா? உன் மருமக ஆசைப்பட்டான் தான் நீ வந்து நிக்க. அப்ப என் மருமக நீ ஆசைப்படும் போது நான் முடியாதுன்னு எப்படி சொல்லுவேன்னு நினைக்க நீ? உனக்கு எப்படி உன் மருமக முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் மருமகளான நீ முக்கியம் தானே. நீ விருப்பப்பட்ட பிறகு முடியாதுன்னு நான் என்னைக்குன்னா சொல்லியிருக்கேனாக்கும்?
இல்லை இல்லை, நீங்கள் கண்டிப்பாக சரின்னு சொல்லிடுவிய. நான் அவகிட்ட கூட அதை தான் சொல்லி அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்களேன். நான் உங்களை தாஜா பிடிக்கிறதுக்காகவோ இல்லை கிண்டல் அடிக்கிறதுக்காகவோ அப்படி சொல்லலை. எனக்கு நிஜமாவே தெரியும். உங்கள் வாயிலிருந்து சம்மதன்ற வார்த்தை கேட்டது எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி இருக்காக்கா மேடத்துக்கு? சரி டி, எனக்கு தெரியாதா உன்னை பத்தி? இதுக்கெல்லாம் எதுக்கு நீ இப்படி விளக்கம் கொடுத்துட்டு இருக்க? அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. என் மருமக பத்திரமாத்து தங்கம், குடம் போட்டு விளக்கி வச்ச குத்து விளக்குட்டி. குடம் போட்டு என்னதான் சொல்லுவாங்களே, வரமாட்டீங்க அவசரத்துல. சரி சரிம்மா, நீ எல்லாம் எழுதி வச்சிருக்கல லிஸ்ட்ல?
ஆமாம் பாட்டி. ஆமாச்சி.
எனக்கு பாட்டின்னு சொல்றதை கேட்டாலே என்னவோ போல இருக்கும். அதான் ஆச்சின்னு சொன்னாதான் கேட்கறதுக்கு நல்லா இருந்த மாதிரி இருக்கு. அதான் சொல்றேன், என் பிள்ளைகள் ஒன்றும் அப்படி கூட மாட்டேங்குவ. சிவனேசனுக்கு நான் அப்பாவோட அம்மான்னு அவன் அப்பத்தாங்கிறான். இதே முத்து பையன் அவன் அம்மாவோட அம்மானதும் என்ன அம்மாச்சிங்கிறான். அந்த அள்ளி பிள்ளையும் அம்மாச்சிங்குது. அப்புறம் இந்த மல்லி ரோஜாவும் என்ன அப்பத்தாங்குதுவ. ஒரு பிள்ளை கூட என்னை வந்து ஆச்சின்னு கூடவே மாட்டேங்குதுவ. சரி, எனக்கும் ஆச்சின்னு கேட்கணும் போல ரொம்ப ஆசையா இருந்து அதான் சொன்னேன்.
ஆ நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் எல்லாரையும் பார்த்து பாட்டி பாட்டினே கூப்பிட்டு பழகிட்டேனா, அதான் புதுசாக ஆச்சுன்னா வர மாட்டேங்கி.
ம், அந்த வகையில முயற்சி செய்யறேன்னு சொல்றல, அது போதும். இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் பெரியவங்க சொன்னா எங்க கேக்குதுவ? எடுத்தறிஞ்சு தான் பேசுதுவ. அதுங்க சொல்றது அதுங்க செய்யறது அதுங்க நினைக்கிறது மட்டும் தான் சரிங்குதுவ. அதுக்கு தான் வாதமும் பண்ணுதுவ. ஆனா அந்த வகையில என் மருமக ரொம்ப கொடுத்து வச்சவதான். நீ அவ எது சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டுற, நீயும் நான் எது சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டுற. ம், உன் அம்மா உன்னை நல்லா தான் வளர்த்துருக்கா.
அப்பத்தா போலாமா?
ஆ போலாம் போலாம். ஆமா பையெல்லாம் எங்க ஒன்னும் காங்கல.
எல்லாம் வண்டியில் தயாராக இருக்கு, நீ மட்டும் வந்தால் போதும்.
ம் சரி வா போலாம். என்ன டீ வரட்டா?
அத்தைக்கு அப்படி என்னாச்சு? எம்போட்டு நேரம் இங்கேருந்து நல்லா தானே பேசிட்டு கிடந்தாவ, அதுக்குள்ள ஏன் இப்படி புத்தி தடுமாறி போச்சு அவங்களுக்கு? ஒரு வார்த்தை இல்லாட்டு முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. எதுக்கு என்ன ஏமாத்தினாவ இப்படி? நான் ஒரு முட்டாச்சிருக்கி. இந்த பிள்ளை என்கிட்ட கேட்டதும் அதெல்லாம் முடியாதுன்னு அப்பவுமே சொல்லி இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு சரி வா நம்ம அத்தைட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு செய்வோன்னு சொல்லி இந்த பிள்ளையும் வேற இங்கே இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன். இது மனசுல அதுங்கிட்ட நிறைய ஆசைலாம் வளர்ந்துருக்கும். எம்பட்டு நம்பிக்கை நம்ம மேலே வச்சிருந்தா நம்ம கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்டிருப்பா. அதனால தான் இல்லைன்னா அங்கேயாவது நான் முடியாதுன்னு இவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அதுக்கு இல்லாமல் இங்கே இழுத்துட்டு வந்து இவகிட்ட கேட்பேன்னு சொல்லி இவைகிட்ட கேட்டு இவையிலும் சரிங்க அவளும் எம்பிட்டு ஆசை கோட்டெல்லாம் கட்டியிருப்பா. இப்போ நம்மளை பற்றி என்ன நினைப்பா? நாம் எப்படி இவ முகத்தில் முழிக்கிறது? இவளோட ஆசைகள் எல்லாம் தவிடு பொடியாக இருக்குமே. இவ நம்ம அத்தையை பற்றி என்ன நினைப்பா? இவங்க என்னடானா ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க, கடைசியில் இப்படி முதுகில் குத்திட்டாங்களேன்னு தப்பா தானே நினைப்பா. ஏன் நம்ம அத்தை இப்படி செய்யறவ, நல்லா தானே இருந்தாவ. இந்த பிள்ளைய அங்கே விட்டுட்டு வந்திருந்தா கூட இங்கே நடந்த சங்கதி எதுவும் தெரிஞ்சுருக்காது. நானும் சொல்லியிருக்க மாட்டேன். எடுத்த எடுப்புல அத்தை முடியாதுன்னு சொல்லிட்டாவுமா, அதனால இந்த வருஷம் வேண்டாம் அடுத்த வருஷம் வேணா பார்த்துக்கிடுவோன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா சரின்ட்டு போயிருக்கோம். அதுக்கு இல்லாமல் இந்த பிள்ளைகிட்ட நானும் ஆசை வார்த்தை சொல்லி கூட்டிட்டு வந்து கடைசியில் இப்படி ஆகி போச்சே. பாவம் இந்த பிள்ளை முகமே சுருங்கி போயிடுச்சு. மத்தையால நமக்காக இது ஒன்று கூட செய்ய முடியலேன்னு நம்மளை பற்றி தானே இந்த பிள்ளை தப்பா நினைக்கும். முத முறையா நம்ம வீட்டுக்கு இந்த பிள்ளை வந்து ஆசையா ஒன்னே ஒன்று கேட்டுச்சு, அதை கூட செய்ய முடியாத அளவுக்கு இயலாதவளா நான் இருக்கேனே. என்னை நினைக்கல, எனக்கே என்ன சுத்தமாக பிடிக்கல, கோவம் கோவமாக வருது. என்ன பண்ணுறது, கோவப்பட்டோம் ஒத்த பைசாக்கு கூட பிரயோஜனம் இருக்காது. அம்மாடி.
பரவாயில்ல அத்தை, எனக்கு உங்க சூழ்நிலை புரியுது.
இல்லைம்மா, அத்தை சம்மதம்னு சொல்லிவிட்டு இப்படி சத்தம் கட்டாமல் போனாலும் என்ன அர்த்தம்? ஒருவேளை ரகசியமாக ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறாவளா? இல்லையே. அப்படியா இருந்தாலும் இந்த பையன்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. பை கூடுதலாக எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கும்ல அப்படின்னா. இல்லைன்னா இந்த பிள்ளைகிட்ட லிஸ்ட்டை வாங்கிட்டாது போயிருக்கலாம். அப்போ மாதிரி நம்ம ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் இப்போ ரெண்டும் கட்டனா நின்றுலாம் தவிக்க. ஒரு வேளை அத்தை நம்மக்கிட்ட விளையாடி பார்க்காவளா, இவ என்ன செய்யறான்னு பார்ப்போன்ட்டு அப்படியும் ஒரு வேளை இருக்குமோ தெரியலையே. அப்படின்னா இந்த பிள்ளைகிட்ட லிஸ்ட்டை வாங்கிட்டு போயிருக்கோம்ல, அதுவும் செய்யலையே.
அத்தை, நான் இன்னைக்கு ஒரு பொழுது எதுவும் சாப்பிட மாட்டேன்.
அது சரிம்மா.
அத்தை, பாட்டியை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அவங்க அவங்க பேரை என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. அதனால எனக்கு அவங்க செய்கிறதுல எந்த வருத்தமும் இல்லை. நீங்களும் கவலைப்படாதீங்க என்ன.
ஐயோ, இந்த பிள்ளைக்கு இருக்கிற பக்குவம் கூட எனக்கு இல்லையே. ஐயோ பாவம் இந்த பிள்ளை அந்த பயலையே ஏக்கமா பாக்குது, இப்படி கண்ணு கொட்டாம பாக்குது. அந்த அளவுக்கு அவன் மேல ஆசை வச்சிருக்கு. ஆனா அந்த பையன் இவளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கானே. என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை பேசவும் மாட்டேங்க, கேட்கவும் மாட்டேங்க. இவ ஒரு ஆள் இருக்காங்கிறத சட்டையும் செய்ய மாட்டேங்க. கடவுளே, ஒன்று வட துருவமாவும் ஒன்று தென் துருவமாவும் இருக்குதுவில. இதுங்க ரெண்டுத்தையும் நான் எப்படி இணைச்சி வைக்க போறேன்னு தெரியலையே.
சரிங்க அத்தை, அப்ப நான் உள்ள போய் மற்ற வேலையெல்லாம் பாக்குறேன்.
ஆ ஆட்டமா போ.
அத்தை ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. இந்த வருஷம் கொண்டாட முடியாம போனா என்ன, அடுத்த வருஷம் கொண்டாடிக்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? வழக்கம் போல கொண்டாடிக்கலாம். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நாம சாயந்தரம் சாமி கும்பிட தானே போறோம்.
அதுக்கு இல்லடி அம்மா, மொத முறையா நீ ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் உன்கிட்ட செய்யறேன்னு வாக்கு கொடுத்துட்டு நான் கொடுத்த வாக்கை நானே மீறுற மாதிரி இருக்கேன். அதை நினைக்கையில தான் எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
அதுக்கு என்னத்த பண்றது? ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் கொடுத்து வச்சிருக்கோம், ஒரு சிலருக்கு கிடைக்காது. அப்படி நினைச்சு மனசை தேத்திக்கிட வேண்டியதான். இதோட என் ஆசை ஒன்றும் முடிய போறது இல்லையே. நான் என்னமே இங்கே தான் இருக்க போறேன். இதே மாதிரி நிறைய ஆசையை கொண்டு வந்து நோய் நோயின்னு உங்களை தொல்லை பண்ண தான் போறேன். நீங்க எனக்கு செய்ய தான் போறீங்க.
ஏ ரொம்ப சுலபமா சொல்லிட்டம்மா. ஆனா என்னால அவளை லேஸ்ல எடுத்துக்கிடவும் முடியல, ஏத்துக்காம இருக்கவும் முடியல. சரிடியம்மா, நீ இப்போ என் கவலையை சொல்லி உன் வேலையும் கெடுத்து.
பாவத்தை ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நான் கேட்டு செய்ய முடியலன்னு தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதுல என்ன இருக்கு? இது இல்லைன்னா இன்னொன்னு. ஐயோ, கால் வலிக்கு, ஐயோ கால் வலிக்குதே.
அப்பத்தா,
அப்பா, அம்மா, ஐயா கடவுளே, திடீர்னு இப்படி கால் வலி வந்து கொண்டாடுதே.
என்னாச்சு அப்பத்தா? நல்லா தானே இருந்த அத்தை? ஐயோ கடவுளே, அத்தைக்கு என்னாச்சு? இப்படி துபக்கடின்னு கீழே விழுந்து கிடக்காவ.
யாருக்கு எப்ப எந்த நோய் வரும்னு யாருக்கு ஏன் தெரியும்? நல்லா தான் இருந்தேன், திடீர்னு கால் வலி வந்து கொண்டாடுது, என்னன்னே தெரிய மாட்டேங்கி.
அத்தை என்னாச்சு அத்தை?
பாட்டி, ஆச்சி உங்களுக்கு என்னாச்சு ஆச்சி? இவ்வளவு நேரம் எங்க கிட்ட நின்று பேசிட்டு இருக்கும்போது நல்லா தான் இருந்தீங்க, சடனா கால் வலிங்கிறீங்க.
ம் அப்பத்தா வா, ஹாஸ்பிட்டலுக்கு நாம போலாம்.
என்னது ஹாஸ்பிட்டலுக்கா? யாரு இவன் சுத்த கூறு கட்டவனா இருக்கான், இதுக்கெல்லாமா ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க?
கால் வலியில துடிக்கிறல்ல.
அதுக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கியா? சுளுக்கு நல்லா தைலத்தை சூடு பறக்க தேய்ச்சி வெண்ணி வெத்தனை கொடுத்தா போதும், அஞ்சு நிமிஷத்துல வலி பறந்து போக போகுது. இதுக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போய் மாத்திரை மருந்து ஊசி டாக்டர் ஃபீஸ் அது இது லொட்டு லொசுக்குன்னு ஐநூறு ரூபாய்க்கு மேல மொய் வைக்கணும். தேவையா இதெல்லாம்?
பேசாம இன்னைக்கு சாமிலாம் ஒன்றும் கும்பிட வேண்டாம். ஆமா, உனக்கு ஏற்கனவே உடம்பே சரியில்லை, இதுல எங்கிட்டு கும்பிட வேண்டாம், விட்டுருவோம். நான் இதுக்கு தான் அப்பமே வேண்டான்னு சொன்னேன், நீ அம்மால தான் கேட்கவே இல்லை.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாயா. கேரு, நம்ம மல்லி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்த முத விநாயகர் சதுர்த்தில தூரத்து சொந்த சித்தப்பாக்கார வேற இன்னைக்கு நாளைக்கு இழுத்துட்டு கிடந்தானா, அவன் கரெக்டா அன்னைக்கு பார்த்து மட்டையை போட்டுட்டானா. அதுக்கே இந்த ஊர்க்கார பையில பூரா பேரும் நாக்கு மேல பல்ல போட்டுக்கிட்டு இவங்க குடும்பத்துக்கும் இவங்களுக்கு கல்யாண ரசியே இல்ல, கல்யாணம் முடிஞ்சு வர முத பண்டிகையை கொண்டாட முடியலன்னா அப்போ சகுனத்தடை மாதிரி இருக்கு, ஏதோ சரி இல்லைன்னு சொல்லிவிட்டான்வியா. அதை கேட்கையில என் மனசு டபார்னு வெடிச்சிடுச்சு. அதே மாதிரி பாரு, இப்போ உன் கல்யாணம் முடிஞ்சு வருது, இந்த பண்டிகையும் கொண்டாடலன்னா அதே மாதிரி தானே நமக்கு பிறத்தால எல்லாரும் கூடி கூடி குழுமின்னு பேசுவானுங்க. நாளைக்கு அது நம்ம காதுக்கு வரும்போது ரொம்ப சங்கடமா இருக்கும்.
யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டு, எனக்கு அதை பத்திலாம் சுத்தமா கவலையே இல்லை. பேசாம சாமி கும்பிட வேண்டாம், விட்டுருவோம். என்ன இது? ஆமா, இது சகன தடையா இருக்கு, வேண்டாம்.
எப்ப நீ இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்ச?
இப்பத்துல இருந்து தான்.
என்ன என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறியோ? இங்க பாரு, இதுக்கெல்லாம் யாரும் ஹாஸ்பிட்டல்லாம் போக கூடாது பாத்துக்க. நல்லா இருக்கிற உடம்பு கெட்டு போயிடும் பிறகு. கீழே போகணும்னு கிளம்பிட்டு நீ என்ன காரணம் காட்டி நிக்காண்டா, கிளம்பு முதல்ல.
என்ன சொன்னா கேட்கவா போற? நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான். சரி வா, நான் உனக்கு தைலம் தேய்ச்சி விட்டுட்டு பிறகு போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உன் ஆத்தா கறி நான் வீட்டுல இருந்து கழட்டிட்டா கிடக்கா. ஒரு மரும கறி மாமியாருக்கு இது கூட செய்ய மாட்டாலோ, அவ பாத்துக்கிடுவா. நீ கிளம்பு முதல்ல.
நீ போனாலும் சாமான் வேற ஊர்பட்டது வாங்க வேண்டியிருக்க. ஒத்தையில அம்புட்டி சுமந்துட்டு வரனால ரொம்ப சங்கடமா தான் இருக்கும். உனக்கு கை கொத்தாசே ஒரு ஆள் வேற வேண்டி கிடக்கு. எனக்கு கால் வலி, சந்தையில வேற ரொம்ப கூட்டமாக கிடக்கும், எனக்கு நடக்கவே ஆகாது. உன் ஆத்தாக்கறி வீட்டில் இருந்தால் தான் எனக்கு மருந்து தேய்ச்சி விடுவா. அப்புறம் ஊர்பட்ட வேலை கிடக்கு வீட்லையும், அதெல்லாம் அவ ஒத்தையில தான் பார்க்கணும். உன் பெரிய தங்கச்சி அவ புருஷங்காரன் தான் பார்க்க போயிட்டா. உன் சின்ன தங்கச்சி அவ தோழி யாரையோ பார்க்கணும்னு கிளம்பிட்டா. பேசாம நீ அவளோட மருமகளை உன் துணைக்கு கூட்டிட்டு போ. என்ன அப்படி பாக்குற? உன் பொண்டாட்டின்னு சொன்னாதான் உனக்கு மூக்குக்கு மேல கோவம் பொத்துக்கிட்டு வரம்ல, அதுக்காண்டி தான் அவ மருமகன் சொன்னேன்.
வேண்டான்னு சொன்னா நீ என்ன விடவா போற?
பாத்து நல்லா உட்காந்துக்க.
என்னது?
இல்ல நீ ரொம்ப ஒட்டுல உட்காந்துருக்கியே அதை சொன்னேன். என்னையா நான் உன்னை போய் சொல்லுவேன் நாங்க, ஆனா பாரு அவ மருமக உட்கார முடியாம எப்படி உட்காந்து கிடக்கானு அதான் சொன்னேன்.
எம்மாடி, இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி உக்காருமா, கீழே கீழே விழுந்துட போற.
ஆமா, உனக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆனாலும் பின்னாடி எங்களை தான் ஏதாவது குறை சொல்லுவாங்க. எதுக்குமா எங்களுக்கு ஊர் வம்பலாம்? நீ இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி உட்காந்து அவ வயித்தை இறுக்கமா அணைச்சு பிடிச்சிக்க. இல்லையா அந்த பிள்ளை வண்டியை பிடிக்காம உட்காந்துருக்கு. நீ ரொம்ப ஸ்பீடெல்லாம் வண்டி ஓட்ட மாட்டேன், இருந்தாலும் அங்கங்க அடிக்கு ஒரு தடவை இந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் வச்சிருக்கானுல, அதுல வண்டி ஏறி இறங்கும் போது குலுங்கும்ல, அப்ப ஒருவேளை இவ ஆடி கீழே விழுந்துட்டான்னா நம்ம சேஃப்டிக்காக தான் ஏன் சொல்றேன். யார் வாயில நின்னாலும் ஊர் வாயில மட்டும் நிக்க கூடாது.
அப்பத்தா இங்க கொஞ்சம் வா ஏன்.
நானா வரமாட்டேயா?
இல்ல இங்க கொஞ்சம் வா ஏன்.
எதுக்கு?
இங்க இருந்தே அலற முடியாது, ஊர்க்கார பையில காதுல கேட்டுச்சுன்னா அப்போ என்னை பத்தியும் உன்னை பத்தியும் தான் தப்பா பேசுவாங்க. சும்மா வா பக்கத்துல,
ஐயோ என்னத்தை சொல்ல போறானோ தெரியலையே.
சும்மா வா, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ என்ன தப்பா செய்யற? கேரு, நீ மாமா வேலை ரொம்ப நல்லா பாக்குற.
என்னையா?
ம் ம்
சரி நேரம் இது கிளம்பு கிளம்பு. நேரத்தோட நீங்க போய் சாமான் செட்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க மற்ற வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல. நீ இங்க நின்று தடவி தடவி பழக்க விட்டுட்டே கிடந்தேன்னு வையேன், பறவை நேரம் கிட்ட கிட்டன்னு ஓடி போயிடும்.
இப்போ உனக்கு கால் வலி இல்லைல்ல?
ஆ ஐயப்பா பாப்பா என்ன வலி, வண்டிக்கிட்ட நடந்து போயிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு, உயிரே போயிட்டு வந்தாப்புல இருக்குப்பா.
செத்த நேரத்துக்கு முன்னாடி நீ இடது காலை தானே பிடிச்சி நோண்டிட்டு கிடந்த, இப்போ எதுக்கு வலது காலை பிடிச்சிட்டு நிக்கா?
அரே பாவி மக்கா, எம்புட்டு சாப்பா இருக்கான் பயவுல. கரெக்டா சிக்ஸரா போருமா அடிச்சு தள்ளுறானே. ஒருவேளை நம்ம நடிக்கிறோன்னு கண்டுபிடிச்சிருப்பானோ?
அத்தை அவன் கிளம்பிட்டான்.
இவ இப்ப பார்த்தா இங்க வரணும், இன்னும் செத்த நேரம் கழிச்சு வந்திருக்க கூடாது. இந்த பையன் வேற இனிமே என்ன செய்ய போறானோ தெரியலையே.
ஆமாம்மா, சந்தை வரைக்கும் போறேன்.
என் அறிவு கட்டல, ஊர் கதை உலக கதை ஆயா கதை அந்த கதை இந்த கதைலாம் ஏழு முழத்துக்கு நீட்டி முழக்குவியேன். கொஞ்சமாச்சும் உன் மண்டையில மசாலான்னு ஒண்ணு இருக்கா?
எதுக்கு இப்ப?
பின்ன ஏற்கனவே அவங்க ரெண்டு பேர் வண்டியில உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கே இடம் பத்தல, இதுல மூணாவது நீ எப்படி சொல்லிட்டு உட்காருவ?
உனக்கு என்ன வந்துச்சு? எங்க அண்ணன் என்ன முன்னாடி கூட உட்கார வச்சு கூட்டு போவோம்.
ஐயோ, இந்த பிள்ளைய மூட்டை கட்டுதே, இவ்வளோ லேசில் சமாளிக்க முடியாதே. இல்லைம்மா, நீ இன்னைக்கு வர வேண்டாம்.
பாரு இன்னைக்கு மழை நிச்சயமா வரும்.
ஏன்னு?
இல்லைம்மா, இன்னைக்கு மற்ற நாளோட கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கூட்ட நெரிசலை சிக்கிக்கிட்டு நடக்க உனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதை பார்க்க எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அடுத்த வாரம் நான் போகும்போது உன்னை நிச்சயமாக கூட்டிகிட்டு போகிறேன். இன்னைக்கு மாண்டாம் என்ன?
அப்படியா சொல்றேன்? இல்ல இன்னைக்கு தான் கடைங்க எல்லாம் நிறைய இருக்கும். என்ன விசேஷம் நடக்குதுல்ல?
அப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம்.
பிறவு
அன்னைக்கு தான் gift கொடுக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கு தான் பொருள் வாங்கணும்.
ம் பரவாயில்லையே, நல்ல மைனி நல்ல சம்மந்தி தான்.
சரி, என்ன வாங்கணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
அங்க பாரு, அவங்க கையில வளையலே இல்ல. அதனாலதான் இன்னைக்கு வளையல் வாங்கி gift கொடுக்கலாம்னு பார்த்தேன்.
அவ்வளோதானே, அது அந்த பையன் பார்த்துக்கிடுவான்.
அதானே, அவன் பொண்டாட்டிக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியாதாங்க.
இல்ல, நான் சர்ப்ரைஸா வாங்கி கொடுக்கலாம்னு ஆசைப்பட்டேன். இப்ப எல்லார் இதுலயும் போட்டு உடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதான்.
அதுக்கு என்ன, அடுத்த வாரம் வேற ஏதாவது சர்ப்ரைஸாக வாங்கி கொடு உன் அன்னிக்காரிக்கு.
உன் அண்ணங்காரனே பாயிண்ட் எடுத்து கொடுத்தாலும் பரவாயில்ல என்ன, நல்ல நடிப்பு. என்னவோ பெருசா எப்பவுமே என் தங்கச்சிங்க தான் முக்கியம், என் தங்கச்சிங்க தான் உலகம், என் தங்கச்சிங்க தான் எனக்கு எல்லாம் சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு உன் பொண்டாட்டியை கண்டதும் உன் தங்கச்சியை தூக்கி தூர எறிஞ்சிட்டல.
ஏய், உன் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சுடி.
நீ சும்மாரு, நான் உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னடி என்னடி பேசுற?
அத்தை வேண்டாம் அத்தை, இன்னைக்கு பிரச்சனை எதுவும் பண்ண வேண்டாம். நல்ல நல்லதுமா வீட்டில் சண்டை போட்டுட்டு கிடந்தா நல்லாவா இருக்கும்?
அதுதாண்டி உன்னால தாண்டி நீ எதுவும் பேச விட மாட்டே, எதுவும் கேட்க விட மாட்டேன்ற தைரியத்துல தான் இவ இப்படி வந்து நிக்கா.
என் தங்கச்சிகளுக்கும் எனக்கும் இருக்கிற பந்தத்தை பற்றி நீ ஒன்றும் விமர்சிக்க வேண்டாம். அது எப்படிப்பட்டதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல என் தங்கச்சிக எது கேட்டாலும் நான் உடனே தட்டி முடிக்காம செஞ்சிருவேன். அந்த வானம் வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டா கூட வில்லா வளைச்சி கொண்டு வந்துருவேன். என்னி அந்த நிலா என் கையில வேணும்னு சொன்னா கூட அதை பிடிச்சி கொண்டு வந்துருவேன்னு சொல்லுவல்ல. இப்போ அவ சின்னதா ஒரே ஒரு ஆசை தானே பட்டா சந்தைக்கு உன் கூட வரணும்ட்டு. எங்கடா இவளை கூட்டிட்டு போனா நம்ம பொண்டாட்டிய வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு போக முடியாதுன்னு நினைச்சிட்டு தானே நீ இப்படி ஒரு சாக்கு போக்கு சொல்லி அவளை தட்டி கழிக்கிற.
ஏய், லூசு மாதிரி பேசாத. எனக்கு கூட்டம்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அதான் அண்ணன் அப்படி சொல்றான்.
ஆ மற்ற வாரம் நடக்கிற சந்தையிலலாம் என்ன ஈய ஓட்டிட்டு கிடப்பாவ? எல்லா நாளும் கூட்டம் இருக்கதான் செய்யும். இன்னைக்கு கொஞ்சம் அதிகப்படியா இருக்கும், அவ்வளவுதான். நீ மாறிட்ட மச்சான், ரொம்ப ரொம்ப மாறிட்ட. உனக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அது உனக்கு பின்னாடி ஒருத்தி உக்காந்துருக்கா பாத்தியா, அவ வந்ததும் நீ அடியோட மாறிட்ட. உனக்கு உன் குடும்பம், உன் தங்கச்சி, உன் அம்மா, உன் பாட்டி, ஏன் நான் யாருமே முக்கியம் இல்லை. உனக்கு உன் பொண்டாட்டி மட்டும்தான் முக்கியமா போயிட்டா. அதான் இவளை கூப்பிட்டுட்டு போனா எங்கடா அவளை கூப்பிட்டு போக முடியாதுன்ட்டு ஒரு சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கிற.
இங்க பாரு, என் தங்கச்சியை எப்போ கூட்டிட்டு போகணும், எப்படி கூட்டிட்டு போகணும், எங்க கூட்டிட்டு போகணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஒன்றும் எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
ஆ இப்படி சொல்லி தட்டி கழிச்சிட்டா தப்பிச்சலான்னு அர்த்தமாக்கும்.
என்னால் எதுக்கு அனாவசியமான பிரச்சனை? வேண்டாம், நான் இறங்கிக்கிறேன். ரோஜா, நீ போமா உன் அண்ணன் கூட.
இல்ல நீ, அவ சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க அதை சீரியஸா எடுத்துக்காதீங்க. நீங்க அண்ணன் கூட போங்க.
இல்ல இல்ல வீட்டுக்கு கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதுக்காண்டி தான் கடத்தெருவுக்கு போகணும்னு வண்டியில ஏறினேன். மற்றபடி எனக்கு பெருசாக போகணும்னு ஆசைலாம் இல்லை. உனக்கு தான் வளையல் வாங்கணும், கடத்தெருவெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஆசை இருக்குல்ல. நீ பேசாம நீயே உன் அண்ணன் கூட போ.
வண்டியில ஏறு.
இல்லைங்க
வண்டியில ஏறுன்னு சொன்னேன்.
அது வந்து
அதான் அவன் சொல்றால, வண்டியில ஏறு. வண்டியில ஏறுனா ஏறு. அப்பத்தா நான் போயிட்டு வரேன்.
ம் சரியா.
உனக்கு என்னம்மா வேணும்?
அண்ணி, அப்புறம் கலர் பொடி மட்டும் கொஞ்சம் கூடுதலா வாங்கிட்டு வந்துடுறேனே.
சரிம்மா, நான் உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
எனக்கு எந்த தேவையுமே இல்லைனே. எதுவா இருந்தாலும் சரி, நான் தான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துறியே, அப்புறம் நான் என்னன்னு கேட்கறது?
என்னம்மா அப்படிலாம் இருக்காதுடி, பார்த்து எச்சரிக்கையா இரு. ஐயா, ஒரு சிலரோட மோரெல்லாம் முடிச்சிட்டு போனோம்னா நாம போற காரியமே விளங்காது பாத்துக்க. இரு, உள்ள போய் ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வரேன், அதை குடிச்சிட்டு பிறகு கிளம்பு என்ன?
ம் சரியா பத்தா.
அம்மாச்சி, உன் பேரனுக்காண்டி என்னையே பகச்சிக்கிடுறல. இரு. ஆஹா, உனக்கும் நேத்து வந்தவ தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லைல்ல. இரு, எங்க அண்ணன் வரட்டும், அதுக்கப்புறம் தானே இருக்கு எல்லாருக்கும்.